வணக்கம். 1.9.2025 முதல் 7.9.2025 வரை வாரப்பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த வாரம் அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். வழக்குகள் இருந்தால் சாதகமான பலன் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவருக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். பணவரவு உண்டு, சுப செலவு உண்டு. உடல் நலத்தில் அக்கறை தேவை. நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து இந்த வாரம் சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் வாரமாக உள்ளது. உங்கள் நீண்ட நாட்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுபகாரியங்கள் நடக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு அதிக லாபம் உண்டாகும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. ஆன்மீக சுற்றுலா செல்ல வாய்ப்பு உருவாகும். நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.